Bigg Boss மூலமா எவ்வளோ புகழ் கிடைச்சதோ அந்த எல்லா புகழையும் வந்துட்டு ஒரே ஒரு படத்தின் மூலமாக இழந்துட்டாங்க ஓவியா. அந்த படம் தான் வந்துட்டு நைன்டி எம்எல். ஸோ படத்துக்கு ஏற்ற மாதிரி படம் முழுக்க கட்டிங் போற சீன் தான் ஓடினே இருக்குது. அது மட்டும் கிடையாது, படம் முழுக்க வந்துட்டு ஆபாசம் நிறைந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்த்துட்டு வரவங்களே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, முதல் நாள்ல வந்துட்டு இந்த படத்துக்கு வந்துட்டு ஏகப்பட்ட வரவேற்பு, படம் பார்த்துட்டு வந்த எல்லாம் சூப்பர் செம்ம வேற லெவல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ரெண்டாவது நாள் வந்துட்டு நிலைமையே வேறங்க. படம் முழுக்க ஆபாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து அதாவது படம் பார்த்துட்டு வந்தவங்க சொன்னாங்கல்ல, அதனால பெண்கள் யாருமே வந்துட்டு அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு போல. குறிப்பா சொல்லணும்னா குடும்பத்தோட யாருமே போய் இந்த படத்தை பார்க்கவே இல்லை. அதனால வந்துட்டு இந்த படத்தோட கலெக்ஷன் நிலவரம் தற்போது வெளியாகி இருக்கு. கலெக்ஷனை பத்தி சொல்றதை விட இந்த படத்தை வந்துட்டு விநியோகஸ்தர் பண்ணார் பாத்தீங்களா, அவருக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய் நஷ்டமாங்க. இந்த படத்தை வந்துட்டு அவர் எட்டு கோடி ரூபாய் வந்துட்டு எம்ஜி என்ற முறையில வாங்கியிருக்காருங்க. அவர் வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய ரவீந்திரன் தான். இவர் தான் வந்துட்டு தமிழ் சினிமாவோட பிரபல விநியோகஸ்தர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எட்டு கோடி ரூபாய்க்கு வாங்கின ஒரு எதுக்காக வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. ஓவியா படம் கண்டிப்பா நல்லா ஓடும், அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா பிக் பாஸ்க்கு அப்புறமா இதுதான் அவங்க நடிக்கிற முதல் ஹீரோயின் படம். சரி, அதனால இந்த படத்தை வந்துட்டு எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்கலாம் அப்படின்ற காரணத்தினால எட்டு கோடிக்கு வாங்கியிருக்காங்களாம். ஆனா மூணு கோடி ரூபாய் வரைக்கும் தான் வசூலாயிருக்கான். தற்போது இந்த படத்தை வந்துட்டு தேட்டர்ல இருந்து எடுக்கிற நிலைமைக்கு போயாச்சா, அஞ்சு கோடி ரூபாய் வந்துட்டு மிகப்பெரிய நஷ்டமா, இதனால நான் நடு ரோட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநியோகஸ்தரே சொல்லி வந்துட்டு இருக்காரு. இந்த விநியோகஸ்தர் மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட தேட்டர்ல வந்துட்டு ஓவியா படம் நல்லா ரீச் ஆகும், ஏகப்பட்ட மக்கள் ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்பி இந்த படத்தை வாங்கணும். ஆனா ஓவியாவே வந்துட்டு ஆணாதிக்கவாதிகள் இந்த படத்தை பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்துக்கு ஏகப்பட்ட லாஸ் அப்படின்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ரவீந்திரன் இருக்காரு பாத்தீங்களா, அதான் ஏற்கனவே அஞ்சு கோடி ரூபாய் லாஸ் ஆச்சுன்னு சொன்னேன், அவர் தான். அவர் வந்துட்டு அதர்வா நடிச்ச ஒரு அழகான படம் பூமராங் அப்படின்ற படம். அந்த படத்தை வந்துட்டு இந்த நைன்டி எம்எல் அப்படின்ற ஒரு படத்துக்காக தான் தள்ளி வச்சாராங்க. ஸோ இப்போ அதனால வந்துட்டு அவர் செம்ம காண்டில இருந்து வந்துட்டு இருக்காராம். இதனால ஓவியாவுக்கு பயங்கரமான லாஸ். என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ இந்த படம் செம்ம ஃபிளாப் ஆயிருக்குல்ல, ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு ஓவியா புக் பண்ண போற எல்லாமே வந்துட்டு செம்ம கடுப்புல இருந்து வந்துட்டு இருக்காங்களா. ஓவியாவுக்கு இத்தனை கோடி கொடுத்து புக் பண்றதுக்கு நம்ம வேற யாராவது புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓவியா வீட்டு வாசல் வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்பி ரிட்டர்ன் வந்துடுறாங்களா. இதனால வந்துட்டு ஓவியா சுத்தி இருக்கவங்க எல்லாம் செம்ம கடுப்பாயிட்டாங்களா. ஏன் மேடம் நீங்க இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்க வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்களை கேட்டு வந்துட்டு இருக்காங்களா பாத்துக்கோங்களேன். ஏன்னா ஓவியா வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு நடிச்சதும் நிப்பாட்டு இருக்கலாம். ஆனா ஆணாதிக்கவாதிகள் பார்க்க தேவையில்ல, நான் இப்படிதான் நடிப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வேன் அப்படி இப்படின்னு சொன்ன விஷயம் தான் மக்கள் கிட்ட இன்னும் அதிக அளவுல அவங்க பேர்ல வந்துட்டு எரிச்சலை வர வச்சுச்சு. அதனாலதான் இந்த படம் சரியா ஓடல அப்படின்னு நான் சொல்லுங்க. கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாமே அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.